ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஹவுஸ் ஆஃப் பிரேயர் யூடியூப்ல இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு இருந்து இருந்து நடத்துகிற நல்ல ஆண்டவரை இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். மீண்டும் ஒரு மாதத்தின் முதலாவது நாளிலே முதலாம் தேதியிலே தேவ சமூகத்திலிருந்து வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளும்படி, வார்த்தைகளை கேட்கும்படி எனக்கும் உங்களுக்கு தேவன் மாபெரும் கிருபை பாராட்டி இருக்கிறார். எனவே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு தேவ ஜனங்களே, ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் தீமை செய்கிற மனுஷர்கள் அல்லது தீமையை கொண்டு வருகிற மனுஷர்களை நாம் எதிர்கொள்ள வேண்டிய கட்டங்கள் உண்டு. அல்லது சொன்னால் துஷ்டன் மனுஷருக்கு முன்பாக நாங்கள் முகம் கொடுத்து எங்களோட வாழ்க்கையை மேற்கொண்டு அதை ஜெயமெடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. எனவே அந்த சூழ்நிலைகளை தாண்டி கொள்ள வேண்டுமா இருந்தால், அதிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டுமா இருந்தால் நமக்கு ஒரே வழி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. எனவே ஆண்டவர் சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருந்து நடத்தி எல்லா தீங்குக்கும் விலக்கி காத்துக் கொள்ளுகிற உன்னதமான கர்த்தரை நானும் நீங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். எனவே நாம் எப்படி இந்த தீங்கிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டுமா இருந்தால், அந்த தீங்கு விளைவிக்கிற மனுஷனிலிருந்து தப்பிவிக்கப்பட வேண்டுமா இருந்தால் நமக்கு உதவி செய்ய நம்முடைய ஆண்டவர் தேவை. எனவேதான் நாகமும் புத்தகம் ஒன் முதலாம் அதிகாரம் பதினைஞ்சாம் வசனம் இப்படியா சொல்லுகிறது: இதோ சமாதானத்தை கூறி சுவிசேஷுடைய கால்கள் மலைகள் மேல் வருகிறது. யூதாவே உன் பண்டிகைகளை ஆசரி, உன் பொருத்தனைகளை செலுத்து, துஷ்டன் உன் வழியாய் கடந்து வருவது இல்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். இந்த வார்த்தை சொல்லுகிறது, துஷ்டன் இனி உன் வழியாய் வருவது இல்லை, அவன் முற்றிலும் சங்கரிக்கப்பட்டான். பிரியமான தேவ பிள்ளைகளை, இதுவரை உங்கள் வாழ்க்கையில் துன்பத்தை விளைவித்த மனுஷர்கள், இதுவரை நீங்கள் எழும்பக்கூடாது என்றும் நீங்கள் உயரக்கூடாது என்றும் உங்களுடைய வாழ்விலே மேன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டாம் என்று தடை பண்ணுகிற துஷ்டவனான மனுஷர் இனி உங்கள் வழியாய் வராதபடி கர்த்தர் முற்றிலும் அவனை சங்கரித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இதுவரை எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ வேதனைகள், எத்தனையோ வியாகுலங்கள், ஆண்டவரே என் வாழ்க்கையிலே முன்னேற முடியாதபடி எத்தனையோ தடைகள், இதுவரை போராடி கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளை பார்த்து இந்த சத்தத்தை கேட்டு உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், துஷ்டன் உன் வழியாய் இனி வருவதில்லை. எனவே இதுவரை கண்ட பிரச்சனைகள், இதுவரை கண்ட போராட்டங்கள், இதுவரை கண்டதான தீமைகளை இனிமேலும் காணாதபடி தேவன் முற்றிலும் அவனை சங்கரித்தார் என்ற நம்பிக்கையோடு கூட நீங்கள் இந்த மாதத்தை கடந்து செல்ல கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. எனவே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேசங்களில் ஏதோ ஒரு பகுதியில் இருந்து கேட்டுக்கொண்ட தேவ பிள்ளைகளே, எழுது போனால் தேவனை அறிந்து கொள்கிற தேவ ஜனங்களே, உங்களுக்காகத்தான் தேவன் இந்த வார்த்தையை தருகிறார். இதுவரை கண்ட துஷ்டனை, இதுவரை தீங்கு செய்த மனுஷர்களை, இதுவரை உங்களை விழுத்த நினைத்தவர்களை இனி உங்கள் வழியாய் வராதபடி கர்த்தர் முற்றிலுமாய் சங்கரித்து உங்களை ஜெயம் கொடுக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டு யாராய் இருந்தாலும் ஆண்டவரின் வாழ்க்கையில் வந்த எல்லா முன்னேற்றத்தை தடை பண்ணுகிறார்களே, உயர்வை தடை பண்ணுகிறார்களே, பதவி உயர்வை தடை பண்ணுகிறார்களே, தொழிலை முன்னேற முடியாதபடி தடை பண்ணுகிறார்கள், போராடி கொண்டு இருக்கலாம். இந்த மாதத்தில் நீங்கள் நம்புங்கள், இனி துஷ்டன் வழியாய் வருவதில்லை, அவன் முற்றிலுமாய் சங்கரிக்கப்பட்டான் என்று வேதம் சொல்கிறது. எனவே அழிவின் விளிம்பிலே அவனுடைய வாழ்க்கையை கர்த்தர் முடித்து போட போகிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு தீங்கு செய்வதை நீங்கள் தேடியும் காணாதிருக்கிற காலங்கள் வரும். எத்தனையோ தீமைகளை நீங்கள் முங்கெடுத்திருக்கலாம், எத்தனை தீமைகளுக்கு நீங்கள் பிரச்சனைகளுக்கு முகங்கொடுத்து கொண்டு வரலாம். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டு உங்களுடைய வாழ்க்கையில தேவன் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், துஷ்டன் உன் வழியாய் வருவதில்லை, துஷ்டன் இனி உன் வழியாய் வருவதில்லை, தீங்கு செய்கிற மனுஷன் வழியாய் வருவதில்லை.
கர்த்தர் என்னோடு உங்களோடு இருந்து யுத்தம் செய்ய போகிறார். அவர் என்னோடு உங்களோடு இருந்து வழக்காட போகிறார். எனவே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையிலே எத்தனை துஷ்டர்கள் எழும்பினார்கள், எத்தனை தீமைகளை கொண்டு வந்தார்கள், எத்தனை பொய்யான பொய்யான காரியங்களை வாழ்க்கையிலே கொண்டு வந்தார்கள், பொய்யான பொய் குற்றச்சாட்டுகள் கொண்டு வந்தார்கள். ஆண்டவரே எவ்வளவு வேதனை, ஆண்டவரே என்னை விடுவிடு கதறின உங்களுடைய வாழ்க்கையிலே இன்று முதல் அற்புதம் நடக்கும், இன்று முதல் அதிசயங்கள் நடக்கும், இன்று முதல் ஆச்சரியங்கள் நடக்கும். நீங்கள் தேவனை நம்புகிற போது இந்த வார்த்தையை நீங்க யாரெல்லாம் கேட்டு, ஆண்டவரே இனி துஷ்டன் என் வழியாய் வருவதில்லை, தீங்கு செய்கிறவர்கள், தீங்கு நினைக்கிறவர்கள், தீமையான காரியங்களை கொண்டு வருகிறவர்கள், தீமையான வார்த்தைகளை கொண்டு வருகிற அத்தனை பேரும் வேதம் சொல்லுது முற்றிலும் சங்கரிக்கப்பட்டார்கள். நீங்கள் தேவனை நம்புகிற போது, நீங்கள் தேவனை சார்ந்து கொள்ளுகிற போது, இந்த மாதம் முழுவதும் கர்த்தரை பிடித்துக் கொள்ளுகிற போது இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில அப்படியே நிறைவேறும். பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் சோர்ந்து போகாமல் பலனுள்ளவர்களாய், சோர்ந்து போகாமல் பலனுள்ளவர்களாய் இருக்க வேண்டுமா இருந்தால் தேவனை தேடுங்க. தேவன் மாற்றத்தை கொடுப்பார். கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். எனவே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு யாராக இருந்தாலும் உங்களை தீமை செய்தவர்களுக்கு, தீமை செய்து கொண்டவர்களுக்கு நீங்கள் பயப்படாமல் திகிலடையாமல் இருங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை கொண்டு வரப்போறார். நம்புங்கள். துஷ்டன் உன் வழியாய் இனிமேலும் வருவதில்லை. எனவே உங்களை எல்லாவற்றையும் கர்த்தர் முறித்து போட்டார். துஷ்டனுடைய தீமைகள், தீமையான காரியங்கள் அத்தனை கர்த்தர் உடைத்து இந்த மாதம் முழுவதும் நன்மை தர உண்மை உள்ளவராய் இருக்கிறார். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. ஆண்டவரை நோக்கி பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே இனிமேலும் எனக்கு தீமை செய்கிற மனுஷன் முன்பாய் வரக்கூடாதப்பா. தீமை செய்கிற மனுஷன் எனக்குள்ளாய் முகம் கொடுக்க கூடாது. இனிமேலும் எந்த ஒரு தீமையோ துஷ்டமான மனுஷனோ துஷ்ட கிரியைகளோ என் வாழ்வில் வராதபடி நீர் எல்லா தீங்குக்கும் என்னை விலக்கி காத்துக் கொள்ளும் என்று அவரை நோக்கி செபிக்கிற போது அவர் பதில் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். வேதம் மீண்டும் சொல்கிறது, துஷ்டன் வழியாய் வருவதில்லை, அவன் முற்றிலும் சங்கரிக்கப்பட்டான். இனிமேலும் அவன் உங்களுக்கு எதிராக எழும்ப முடியாது. அவன் எதிர்மே எதிராய் தடைகளை கொண்டு வர முடியாது. இனிமேல் எதிராய் போராட்டங்களை கொண்டு வர முடியாது. இனிமேல் உங்களை கவலைப்படுத்த முடியாது. இனிமேல் உங்கள் மேல் குற்றச்சாட்டுகளை கொண்டு வர முடியாது. கர்த்தருடைய அவன் சகல கிரியைகளையும் கர்த்தர் நிர்மூலமாக்கி அழித்து போட்டார். நம்புங்கள், வாழ்க்கையிலே மேன்மைகள் வரும். என்னோடு கூட சேர்ந்து தேவனை நோக்கி பாருங்கள். நாம் ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே இந்த மாதத்து முதலாம் நாளிலே உமக்கு நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய தந்ததான உம்முடைய நல்ல வாக்குத்தத்தங்களுக்காய் நன்றி. ஆண்டவரே, துஷ்டன் வழியாய் வருவதில்லை, அவன் முற்றிலுமாய் சங்கரிக்கப்பட்டான் வார்த்தையின்படி இந்த மாதம் முழுவதும் எங்கள் எதிராய் எழும்புகிற பலவானை கட்டுகிறோம். எதிராய் துக்கப்படுகிற ஆவிகளை கட்டுகிறோம். மந்திரவாத பிலிசுனியங்களை கட்டுகிறோம். பொறாமை எரிச்சல் ஆவிகளை கட்டுகிறோம். ஆண்டவர், எங்கள் வளர்ச்சிகளை கண்டு திகிலடைந்து பொறாமைப்படுகிற அத்தனை ஆவிகள் இயேசுவின் நாமத்தால் கட்டப்பட்டு வெளியேறும்படியாய் கட்டளை கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டு ஆண்டவரே துஷ்டன் காரணத்தினாலே ஆண்டவரே தீமை செய்த மனுஷனாலே துவண்டு போய் வேதனைப்பட்டு வெந்து போய் இருக்கிற ஒரு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தம் அப்படியே இந்த மாதம் முழுவதும் ஆகும்படியாய் ஜெபிக்கிறேன். துஷ்டன் வழியாய் வருவதில்லை, அவன் முற்றிலுமாய் சங்கரிக்கப்பட்ட வார்த்தைப்படி கர்த்தர் எங்களுக்கு யுத்தம் பண்ணி ஜெயம் கொடுத்து ஆசீர்வதித்து காத்துக் கொள்ளும்படி ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து திருக்கரத்தில் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமான பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தையை நம்புங்கள். வாக்குத்தத்தம் உண்மை உள்ளது. கர்த்தர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். துஷ்டன் உங்கள் வழியாய் வருவதில்லை, அவன் முற்றிலும் சங்கரிக்கப்பட்டான். சந்தோஷமாயிருங்கள். கர்த்தர் மேன்மைப்படுத்துவாராக. God bless you. கர்த்தர் நடத்துவார்.